எந்த எக்ஸசைஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஃபஸ்ட்டு வாக்கிங்கில் பண்ணீங்கன்னா வாக்கிங்கில் தான் பண்ணணும். ஃபுல் எக்ஸசைஸும் வாக்கிங்கும் ரன்னிங்கும் கலக்கக்கூடாது. இந்த ஸ்லோ ஸ்பீட் தாங்க முக்கியம். ஹை ஸ்பீட்ல வந்து நம்ம உசைன் போல்ட்டோட ஹை ஸ்பீட்ல ஓட வேண்டியது, நம்மளோட ஹை ஸ்பீட்ல ஓடணும். இதோட எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மணி நேரம் exercise பண்றதுக்கான எஃபெக்ட் உங்களுக்கு இந்த பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ள கிடைக்கும். poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். முதுமையை வெல்வோம் இந்த வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru சேனல் நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்களை மறுபடியும் இங்கே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னை பற்றி ஒரு சின்ன செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி விரிவான ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம மன அமைதியை எப்படி நம்ம காத்துக்கலாம்ங்கிறத பற்றி இந்த புத்தகம். போன வாரம் உடல் ஆரோக்கியம் என்ன என்ன, அது நம்ம ஆரோக்கியமாக இருக்கோமா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத பற்றி பார்த்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அவசியம் போய் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் ஒரு எளிய உடற்பயிற்சி முறையை பற்றி பார்க்க நம்ம பார்க்கலாம். நம்மள பெரும்பாலும் ஏன் exercise பண்ண மாட்டேங்கிறோம்? ஒன்று டைம் இல்லை, இல்லை பயன் இல்லை. ஒரு மணி நேரம்லாம் போகிறதுக்கு எனக்கு எங்கெங்கே டைம் இருக்குது அப்படிங்கிறோம். இல்லைன்னா ரொம்ப நாளாக போயிட்டுருக்கேன், ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க, எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லை அப்படிங்கிறோம். ஸோ இன்றைக்கி நான் ஒரு பயிற்சி முறையை சொல்லித்தரேன். அதில் வந்து மினிமம் டைமில் மேக்ஸிமம் பெனிஃபிட் இருக்கும். இது வந்து high intensity interval training. World class athletes இதை யூஸ் பண்ணுறது. இதில் இது வந்து ஒரு வீடியோ கேம் மாதிரி. நீங்கள் வந்து டிஃபிகல்ட்டி லெவலில் மாற்றி வச்சுக்கலாம். ஈஸியஸ்ட்லேருந்து டி போஸ்ட் டிஃபிகல்ட் வரைக்கும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்கன்னா டிஃபிகல்ட்டி லெவலில் ஜீரோவில் வச்சுக்கலாம். எந்த எக்ஸசைஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க சொல்கிற ப்ரிகாஷன்ஸ், அட்வைஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது வந்து உங்கள் உடம்புக்கிட்ட கேளுங்க. இது எப்படி உடம்புக்கிட்ட நான் போய் கேட்குறது? உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்த உடனே மனசில் தோணும், இதெல்லாம் நம்மளால முடியுமா, இதெல்லாம் ஆகாது அப்படின்னு. இந்த மாதிரி வார்த்தைகளில் எண்ணங்களில் வர்றது வந்து உடம்பு கிடையாது, மனசு பேசுது. மனசு வந்து கிட்டத்தட்ட பொய் தான் சொல்லும், எல்லாமே பொய்யா இருக்கும். உடம்பு எப்படி பேசும்? உடம்பு வந்து உணர்வுகளில் பேசும். ஸோ இந்த வீடியோவை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படலாம், பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு ஒரு ஆர்வம் ஏற்படலாம். இல்லை ஒரு சின்ன பயம் ஏற்படலாம், அச்சோ ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு. ஸோ ஆர்வம் ஜாஸ்தி இருக்கா, பயம் ஜாஸ்தி இருக்கா, இதை கவனிங்க, கூர்ந்து கவனிங்க. எந்த மனசோட சஜஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. இது கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அதுபடி நீங்கள் செயல்படுங்க. அடுத்தது வந்து exercise பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் பண்ணணும். நம்ம வார்ம் அப் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது யூடியூப்பில், நீங்கள் எதுவும் அதை பார்த்து நீங்கள் பண்ணலாம். வார்ம் அப் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸ்ட்ரெச்சிங், இந்த நம்ம மூட்டுகள் எல்லாம் நம்ம வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா exercise ப பண்ணிவிட்டு அந்த லூப்ரிகேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம exercise போகணும். அதுக்கு முன்னாடி நம்ம exercise போனோம்னா அடி வாங்கிடும். கழுத்துலேருந்து கால் வரைக்கும், கணுக்கால் வரைக்கும் எல்லா மூட்டுகளுக்கும் நம்ம ஃபுல்லாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா லூப்ரிகேட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம exercise போகணும். இப்படி பண்ணோம்னா நம்ம ரொம்ப நாள் ஃப்ரீயாக ஹாப்பியாக exercise பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல். high intensity interval training முறையை யூஸ் பண்ணி நீங்கள் walking, running, swimming, cycling, dancing, எந்த ஏரோபிக் எக்ஸசைஸும் பண்ணலாம். ஆனால் வாக்கிங்கில் பண்ணிங்கன்னா வாக்கிங்கில் தான் பண்ணணும் ஃபுல் எக்ஸசைஸும். வாக்கிங்கும் ரன்னிங்கும் கலக்கக்கூடாது. வாக்கிங்க்கும் ரன்னிங்க்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாக்கிங்கில் ஒரு கால் எப்போவுமே கீழே பதிஞ்சிருக்கும், ரன்னிங்கில் ரெண்டு காலும் மேலே போகும். இவ்வளோ தான் வித்தியாசம். நம்ம வந்து ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங்கை ரெண்டு முறையில் பண்ணலாம். குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட தூரம், ஃபிக்ஸட் டைம், ஃபிக்ஸட் டிஸ்டன்ஸ். நம்ம முதல்ல வந்து ஃபிக்ஸட் டைமை பார்க்கலாம். ஃபிக்ஸட் டைம் இளைஞர்களுக்காக, மனசார இளைஞர்களாக இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம் கண்டிப்பாக. இதுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் வாட்ச் வேணும். இந்த வாட்ச் வந்து டைமர் இருக்கணும். டைமர் அதுவும் ரிப்பீட் டைமர் இருக்கணும். ஒரு தடவை ரெண்டு நிமிஷம் டைமரை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எத்தனை தடவை ரிப்பீட் பண்ணணும்னு சொல்கிறோமோ அத்தனை தடவை அதை ரிப்பீட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஒரு டிஜிட்டல் வாட்ச் எடுத்துகிட்டு நம்ம வந்து டூ மினிட்ஸ் டைமர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ டூ மினிட்ஸ் டைமரை சிக்ஸ் டைம்ஸ் ரிப்பீட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணால் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆறு நிமிஷம் வரைக்கும் அடிக்கும். சாரி, ஆறு தடவை வரைக்கும் அடிக்கும். இந்த எக்ஸசைஸை வந்து நம்ம ஒன்று கிரவுண்டில் பண்ணணும், ட்ராக்கில், இல்லைன்னா நேர் ரோட்டில் பண்ணணும். ரோட்டில் வந்து அவ்வளோவா டிராஃபிக் இருக்கக்கூடாது. நாயெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதை. ஷூ வந்து நல்ல ஷூ போட்டுங்க, இல்லைன்னா கால் அடி வாங்கிடும். இந்த எக்ஸசைஸை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். டைமரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஹையஸ்ட் ஸ்பீடில் ஓடணும். டூ மினிட்ஸுக்கு அப்புறம் அலாரம் அடிக்கும். அலாரம் அடிக்கிறப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ டவுன் பண்ணிடணும். ஸ்லோ டவுன் பண்ணி ஸ்லோ ஸ்பீடில் ஓடணும். நடக்கக்கூடாது, நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸ்லோ ஸ்பீடில் ஓடணும். இந்த ஸ்லோ ஸ்பீட் தாங்க முக்கியம். ஹை ஸ்பீடில் வந்து நம்ம உசைன் போல்ட்டோட ஹை ஸ்பீடில் ஓட வேண்டியதில்லை, நம்மளோட ஹை ஸ்பீடில் ஓடணும். அப்போ நம்மளுக்கு மூச்சு இறைக்கும், ஒரு மாதிரி இருக்கும், என்னென்னமோ ஆகும். ஓகே, இந்த ஸ்லோ ஸ்பீடில் வர்றப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணி நம்ம ஹார்ட் பீட்டை முடிஞ்ச வரைக்கும் கீழே குறைச்சிட்டு ஸ்லோ ஸ்பீடில் அப்படியே ஓடி நம்ம தயார் பண்ணிக்கணும். அடுத்த ஹை ஸ்பீடுக்கு தயார் பண்ணிக்கணும். அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் திருப்பி அலாரம் அடிக்கும். அப்போ வந்து நம்ம ஹை ஸ்பீடில் ஓட ஆரம்பிக்கணும். ஒரு ஃபாஸ்ட், ஒரு ஸ்லோ, இது வந்து ஒரு செட்டு. ஆரம்பத்தில் நீங்கள் ஓரளவுக்கு ஃபிட்டாக இருந்தீங்கன்னா மூணு செட்டு பண்ணலாம். இதை வந்து நம்ம வந்து பத்து செட்டு பதினஞ்சு செட்டு வரைக்கும் கூட பண்ணலாம். உங்கள் ஃபிட்னஸை பொறுத்தது. ஹை ஸ்பீடில் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ஹை ஸ்பீடில் பண்ணுறப்போ தடுக்கி விழுந்துடக்கூடாது, இல்லை ஏதாவது பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. உங்கள் உடம்பை கேர்ஃபுல்லாக கவனிங்க. அது கரெக்டாக சொல்லும், என்னால் முடியும், பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லும். இல்லைன்னா இது இது வரைக்கும் இது போதும், ஸ்லோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும். ஸோ உடம்போட உணர்வுகளில் நல்ல டச்சில் இருங்க, எப்பவுமே ரொம்ப க்ளோஸாக டச்சில் இருங்க. அப்போ தான் இது வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ண முடியும். ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னா முதலே சொல்லிவிடும் உடம்பு, உடனே ஸ்லோ டவுன் பண்ணி ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸோ ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். இது பண்ணுறப்போ இதோட எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மணி நேரம் exercise பண்ணுறதுக்கான எஃபெக்ட் உங்களுக்கு இந்த பத்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே கிடைக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த exercise போதுமானது. நல்ல உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து குறிப்பிட்ட தூர மெத்தடில் பண்ணலாம். இது வந்து யார் வேணால் பண்ணலாம். முதியோர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதை வந்து நான் வாக்கிங்கில் சொல்கிறேன். வாக்கிங்கில் பண்ணுறது தான் உங்களுக்கு ஈஸி இல்லையா? அதனால் நான் வாக்கிங்கில் சொல்கிறேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெச் வேணும், நேர் பாதை. இந்த நே நேர் பாதை வந்து குறைஞ்சபட்சம் ஐம்பது மீட்டர், அதிகபட்சம் இரநூறு மீட்டர். ஆரம்பத்தில் ஐம்பது மீட்டரில் ஸ்டார்ட் பண்ணால் போதும். இது வந்து அளந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அவ்வளோ தூரத்தை எடுத்துங்க. அதை வந்து மார்க்கர் வச்சுங்க, கல் வச்சிங்க, இல்லை ஒரு மரம் வச்சுங்க. நீங்கள் உங்கள் பார்க்லேயே பண்ணலாம். எங்கே பார்க்கில் வாக்கிங் போயிட்டுருக்கீங்க, எந்த இடத்துல வாக்கிங் போடுறீங்களோ அங்கேயே பண்ணலாம். ரெண்டு அடையாளம் வச்சிங்க. ரெண்டு அடையாளம் வச்சுட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அங்கே போங்க, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வாங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அங்கே போகிறப்போ டாப் ஸ்பீடில் நடக்கணும், ஓடக்கூடாது. வேகமாக நடக்கணும். கால் எப்போவுமே ஒரு கால் கீழே பதிஞ்சு இருக்கணும். வேகமாக நடந்து இங்கேருந்து அங்கே போகிறோம். அப்புறம் அங்கேருந்து திரும்பி இங்கே ரிட்டர்ன் மெதுவாக வர்றோம். வேகமாக நடக்கிறப்போ நம்ம ஹார்ட் ரேட் ஏறும், எல்லாமே ஏறும், நம்மளுக்கு வேர்க்கும், மூச்சு வாங்கும், எல்லாம் ஓகே. அந்த கடைசியில் போய் திரும்பி வந்தோடனே நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஹார்ட் ரேட்டை நல்லா குறைச்சிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணி மூச்சு ஃப்ரீ ஆகி இந்த கடைசிக்கு வர்றப்போ அடுத்து திருப்பி ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு ரெடி ஆகிடணும். அங்கே இருந்து அங்கே போய் திரும்பி இங்கே வர்றது ஒரு செட்டு, மூணு செட்டில் ஆரம்பிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் exercise பண்ணலைன்னாலும் மூணு செட்டு பண்ணலாம். டாப் ஸ்பீடை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும். உசைன் போல்ட்டோட டாப் ஸ்பீடு இல்லை, நம்ம டாப் ஸ்பீடு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கணும். நம்ம மெது ஓரளவுக்கு கொஞ்சம் மேக்ஸிமமோட கொஞ்சம் கம்மி இருக்கிறது நல்லது தான். ஏன்னா ஆரம்பத்தில் மேக்ஸிமமில் போக வேண்டாம், நம்ம கொஞ்சம் கம்மி கம்ஃபர்டபுளாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணுங்கள். இந்த கடைசியில் போயிட்டு திரும்பி வர்றப்போ நல்லா ரிலாக்ஸ் பண்ணீங்க, நல்லா ரெடி ஆகிடுங்க. அடுத்தது அடுத்தது நம்ம போகிறதுக்கு ரெடி ஆகிடும். ஸோ மூணு தடவை இல்லை ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் வரைக்கும் மூணு தடவை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அஞ்சு தடவை, பத்து தடவை, முப்பது தடவை, ஐம்பது தடவை வரைக்கும் பண்ணலாம். நான் ஐம்பது தடவை பண்ணியிருக்கிறேன். ஸோ இது பண்ணலாம். இதோட பெனிஃபிட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முதியோர்களுக்கு அருமையான exercise, ரொம்ப நல்லா பெனிஃபிட் இருக்கும்.
இது பண்ணி முடித்த உடனே கூல் டவுன் பண்ணணும். கூல் டவுன் பண்ணுறதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மெதுவாக நடக்கணும், இல்லை ஏதோ ஒரு ஒரு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். exercise பண்ணி முடித்த உடனே உட்காரக்கூடாது. உட்காந்தோன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். கூல் டவுன் பண்ணி நல்லா கூல் டவுன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து உட்காந்துக்கலாம். ஏதோ சாப்பிட்றதோ இல்லை இல்லை கூல் டவுன் பண்ண அப்புறம் நம்ம பண்ணலாம். இது இந்த exercise வந்து முதியோர்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக சூட் ஆகிற exercise. High intensity interval training ரொம்ப மினிமம் டைமில் மேக்ஸிமம் பெனிஃபிட் கொடுக்கும். இனிமேல் உங்களுக்கு எந்த எக்ஸ்கியூஸும் கிடையாது exercise பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கிட்ட கேட்டு நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், ஆரோக்கியமாக இருக்கலாம் நம்ம. நன்றி, வணக்கம். பூங்காற்று நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.